அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indigo 2015 TDI வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. நேற்று தான் வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டிலேருந்து வராரு. காலையிலே வந்துட்டார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக அண்ணனே பேசி அவர் பிடிச்ச ப்ரைஸில் வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. ஏன்னா இந்த வண்டி நம்பி நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. லோக்கல் கஸ்டமரே நேற்றெல்லாம் கேட்டு போயிருந்தீங்க, இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு. காலையிலே அண்ணன் வந்து உளுந்தூர்பேட்டிலேருந்து வந்துட்டார். நேற்றே நைட்டு ஃபோன் பண்ணிட்டார், காலையில் வரேன்னா யாருக்கும் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு. அதேமாரி வந்தார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி அண்ணனை முடிச்சு கொடுத்துட்டோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்க.
ஆற்காடு அண்ணன்
லோ பட்ஜெட்
லோ பட்ஜெட்டு பாலா காசு அண்ணன் தரமான வண்டி, நல்ல ரேட்டு, எல்லாம் வந்து வாங்கலாம் வண்டி.
பாலாஜி.
நல்லா உளுந்தூர்பேட்டிலேருந்து வரோம்.
எங்கேருந்து வரீங்கண்ணா? உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டிலேருந்து வரோம். நான் அண்ணன் தரமான ரேட்டு பார்ட்டிக்கிட்ட பேசி டேரெக்டாக வாங்கி தந்தார். நல்ல வண்டி தான்.
வண்டி திருப்தியாக இருக்குண்ணா?
வண்டி திருப்தியாக இருக்குது. நல்ல ரேட்டுக்கே முடிச்சு தராரு. அனைவரும் வந்து வாங்கலாம். வாங்க.
சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நம்ம லொக்கேஷன் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம். முன்னாடியே ஃபோட்டோ மட்டும்.